மைடியர் பூதம், நீ மைடியர் பூதம்.
கலக்குற மச்சி.
வீடே வேதனையில இருக்க, பாவம்.
ஆயிஷா,
என் பேரை வேணும், எனக்கு என் பேரை வேணும்.
அழாத ஆயிஷா. அவன் யாருக்கு எந்த கெடுதலும் செய்யல. மூசா நமக்கு நிச்சயமா கிடைப்பான். நீ அழாத.
என் பேரை வருவானா? என் மூசா வருவானா? திரும்ப என் கூட விளையாடுவானா?
நிச்சயமா வருவான். உன்னை தேடி வருவான். நம்மளெல்லாம் விட்டுட்டு அவனால இருக்க முடியாது. கட்டாயம் வருவான்.
ஏன் மாமா, நீங்க ஒண்ணும் மூசாவை திட்டல?
நான் ஏம்மா திட்ட போறேன்? என் பேரன் மேல பாசம் வந்து எனக்கு பல நாள் ஆச்சுமா. இனிமே நான் திட்டக்கூடாதுன்னு தானே இருந்தேன்.
இல்லப்பா, இது போல நம்ம மூசா எப்பயுமே காணா போனது இல்லப்பா. நம்ம எதிரிங்க யாராவது கடத்திருந்தா அது உங்க மந்திர சக்திக்கு தெரிஞ்சிருக்குமாப்பா. நம்ம திட்டி இருந்தா வீட்டை விட்டு கோச்சிட்டு வெளியே போயிருப்பான்பா. ரெண்டுமே இல்ல. என் பையன் எங்கப்பா போயிருப்பான்?
மூசா எங்க போயிருக்கான்னு தான்ப்பா தெரியும். ஆனா என்னோட பிரார்த்தனையும் ஆயிஷாவோட கண்ணீரும் மூசாவை எங்க இருந்தாலும் கொண்டு வந்து சேர்த்துரும்பா. இது உறுதி. ஆ.
அம்மா, அம்மா அழாதீங்கம்மா. மூசா கண்டிப்பா வந்துருவான், அழாதீங்கம்மா.
மூல பரம்பொருளே, படைப்பின் உயிர்நிலையே, ஐம்புலன்களுக்கும் அடங்காத சக்தியாக நாங்கள் இருக்கலாம். ஆனால் பஞ்சபூதங்களையும் அடக்கி ஆள்பவர் நீங்கள். எங்களுக்கு உணரத் தெரியும், ஆனால் உங்களுக்குத்தான் உணர்த்த தெரியும். உணர்த்தி வைப்பீர்கள். ஒரு உயிரை படைத்து அதை வளர்த்து அதை பிரிந்தால் என்ன பரிதவிப்பு இருக்கும் என்பதை உணர்த்தி விட்டீர்கள். படைத்தவனே, நான் படைத்தவனை எனக்கு காட்டுங்கள். அவன் அழிவை பற்றிய அச்சம் அதிகம் இருப்பதால் கேட்கிறேன், இறங்கி கேட்கிறேன், கெஞ்சி கேட்கிறேன். அவன் இருக்கும் இடத்தை எனக்கு காட்டுங்கள். மூசா மறைந்திருக்கும் இடத்தை எனக்கு காட்டுங்கள்.
மூசா காணாம போனதுக்கும் அலாவுதீனுக்கும் சம்பந்தம் இல்லைன்னா அப்புறம் இதுல யார் தான் சம்பந்தப்பட்டது? நமக்கும் சம்பந்தம் இல்ல. நம்மள மீறின சக்தியோட நடமாட்டம் இங்க இருக்கவே கூடாது. உடனடியா மூசா கிட்ட சொல்லியாகணும்.
ஐயோ, இப்படி ஆட முடியாம அசைக்க முடியாம பண்ணி வச்சுட்டு போயிட்டானே அந்த பரதேசி. வீட்டுல தாத்தா அம்மாவுக்கும் பாட்டிக்கும் பதில் சொல்ல முடியாம தவிச்சுக்கிட்டுல இருப்பாரு. ஐயோ டேய்
என்னடா புலம்பிக்கிட்டு இருக்க? வீட்டு நினப்பு வந்துருச்சா? கவலையே படாத. முதல்ல உன்னை தெய்வத்துக்கிட்ட அனுப்புற, அப்புறம் பின்னாலேயே உன் குடும்பத்தையும் அனுப்புற. அங்க போய் எல்லாரும் சந்தோஷமா இருங்க.
தளபதி தம்பி, அது உன்னோட தாத்தாவால கூட முடியாது. என்னையே அனுப்ப முடியல, இதுல இவரு என் குடும்பத்தையே அனுப்பி வைப்பாராம். போ போய் இத உன்னோட பூதராஜா கிட்ட சொல்லி இப்படியே உன் பொழப்ப ஓட்டு போ.
ஏய், இந்த முறை நீ என்கிட்ட இருந்து தப்ப முடியாது.
<laughs> எந்த முறைக்கும் இந்த மூசா வன்முறைக்கு பலியாக மாட்டான்.
நெருப்புக்கு நீ பலியாகத்தான் வேணும்.
அந்த நெருப்பு நான் விளையாடும் விளையாட்டு மைதானம்.
விளையாட்டு மைதானமா? இப்ப ஆடு பார்க்கலாம். ஜெய் ஜங்கா.
ஏ உம்மா உம்மம்மா உம்மா உம்மம்மா, நீ சும்மா சும்மம்மா சும்மா சும்மம்மா, நீ உம்மா நீ சும்மா. <laughs> இப்போ புரியுதா தளபதி இந்த மூசா யாருன்னு?
நான் அழிவற்றவன், நீ அறிவற்றவன். இப்பவாவது உன்னோட தோல்வியை ஒத்துக்கிட்டு என்னை அவுத்து விட்டுடு.
முடியாது. உன்னை அழிப்பதே என் மான பிரச்சனை. உன்னை அழித்தே தீருவேன்.
ஹேய், ஏன் இப்ப சத்தம் போடுற?
அடுத்து அந்த சத்தத்தால் தான் உன்னை சாகடிக்கப் போகிறேன்.
ஆ? <laughs> சத்தத்தால அமைதியை வேணா அழிக்கலாம், இந்த மூசாவை அழிக்க முடியாது.
அடே, நான் சொல்வது பூதங்களை அழிக்கும் மரண சத்தம்.
சரி, ட்ரை பண்ணி பாரு.
இரு, வரேன்.
அழிக்கிறேன்னு சொல்லிட்டு வரேன்னு போறான். இவன் கதையே புரிய மாட்டேங்குதே. என்ன தளபதி, பொணத்துக்கு கட்டுற மாதிரி கட்டிட்டு வந்திருக்க? போய் சேர்றதுன்னு முடிவு பண்ணிட்டியா?
மகனே, இப்போது உன் காது ஜவ்வருந்து நீ சாகப் போகிறாய் பார். ஜெய் ஜங்கா.
ஆ ஆ ஐ ஸ்பீக்கரு, பாட்டு போட போறியா? என்ன பாட்டு? பழைய பாட்டா புது பாட்டா சொல்லு.
வேற என்ன, சங்குதான். எல்லாருக்கும் செத்தத்துக்கு அப்புறம் தான் சங்கு ஊதுவாங்க. உனக்கு நான் இப்பவே சங்கு ஊதுறேன்டா. ஜெய் ஜங்கா.
என்ன தளபதி, ஸ்பீக்கர் அவுட்டா? என்ன தளபதி, என்னோட காது கிளியும்னு சொன்ன, இப்போ ஸ்பீக்கரையே காணோம். இந்த பாரு, நான் திரும்ப திரும்ப சொல்றேன், என்ன உன்னால அழிக்க முடியாது. அதனால பேசாம என்ன விட்டுரு.
முடியாது பூதராஜா.
ஆ, போயிட்டான்யா. அடுத்து எந்த ஆயுதத்தோட வரப்போறானோ தெரியலையே.
அவனுக்கு எதிரிங்க யாரும் கிடையாது. ஒன்னால அவனுக்கு ஆபத்து வரலன்னா இப்ப அவனுக்கு வந்திருக்கிற ஆபத்து உனக்கு வந்திருக்க ஆபத்து. டேய், உனக்கு ஆபத்து வந்தா அதை உன்னால சமாளிக்க முடியும். அதுக்கான சக்தியும் திறமையும் உன்கிட்ட இருக்கு. ஆனா அவனுக்கு எந்த திறமையும் கிடையாதுடா. உலகத்துல என்ன மட்டுமே நம்பி இருக்கிற ஜீவன்டா அவன். டேய், என் மந்திர சக்தியால் அவனை எங்க இருக்கான்னு கண்டுபிடிக்க முடியலடா.
உன் உருவத்திலேயே அவனையும் பார்த்து பார்த்து அவன் மேலேயும் பாசம் வச்சுட்டேன்டா. தாத்தா உன்கிட்ட தோத்துட்டேன்டா. டேய், என் தோல்வி நான் ஒத்துக்கிறேன்டா. தாத்தா உன்கிட்ட மன்னிப்பிச்சா கேட்கிறேன்டா. அவனை காப்பாத்தி கொடுத்துட்றான். டேய், உன் மேல வச்ச பாசத்துக்காக கேட்கிறேன்டா. அவனை காப்பாத்தி தாத்தா கொடுத்துருவியா? கொடுத்துட்றா. அவனை காப்பாத்தி கொடுத்துட்றா. காப்பாத்தி கொடுத்துருவல.
என்ன பாஸ் சாப்பிடாமலே கை கழுவுறீங்க?
மனசு சரியில்லை மச்சி. தாத்தா என்கிட்ட பேசுனது ஏன் உருவத்துல இருந்ததால அந்த டூப்ளிகேட் மூசா ஆபத்துல சிக்கி இருக்கிறது எல்லாமே என் மண்டைய குடையுது. மிகப்பெரிய சக்திமான் இந்த மூசா நினைச்சிட்டு இருந்தது எவ்வளவு பெரிய தப்புன்னு இப்பதான் புரியுது மச்சி.
என்ன பாஸ் சொல்றீங்க?
என்னன்னு சொல்றது மச்சி, அந்த டூப்ளிகேட் மூசா இருக்கிற இடத்த என் சக்தியால கண்டுபிடிக்க முடியல. அவனை காப்பாத்தவும் வழி தெரியல. இப்படிப்பட்ட நீயா இந்த உலகத்தை காப்பாத்த அவதாரம் எடுத்திருக்கேன்னு என்னோட மனசாட்சி என்னை குத்திக்கிட்டே இருக்கு. அவனை காப்பாத்த முடியாம என் தாத்தா முகத்துல முழிச்சா அதை விட வெக்கக்கேடு வேற எதுவுமே இல்ல மச்சி.
பாஸ், இது சின்ன விஷயம். இதுக்கே மனசு உடைஞ்சா நம்மளால பிற்காலத்துல எதையுமே சாதிக்க முடியாது. கவலையை விடுங்க. அந்த டூப்ளிகேட் மூசாவை கண்டுபிடிக்கிறோம், காப்பாத்துறோம், உங்க தாத்தா முன்னாடி கொண்டு போய் நிப்பாட்டுறோம். அதுக்கு முன்னாடி இந்த சாப்பாட்டை கொண்டு போய் வெளியே வீசுங்க பாஸ், பக்கத்துல நிக்க முடியல.
ஏன் மச்சி, இப்ப சமைச்ச சாப்பாடு தானே, ஏன் வெளியே தூக்கி எறிய சொல்ற?
இப்ப சமைச்ச சாப்பாடா இருக்கலாம், ஆனா சாப்பாட்டுல போன வாட வீசுது பாஸ்.
என்ன மச்சி சொல்ற?
ஆமா பாஸ், இந்த அரிசி விளைஞ்ச இடம் நிச்சயமா ஒரு காலத்துல சுடுகாடா இருந்திருக்கும். அதனாலதான் சாப்பாட்டுல இப்படி போன வாட வீசுது.
எனக்கு அது தெரியலையே.
<laughs> அது தெரிஞ்சா நீங்க மச்சி ஆயிடுவீங்களே பாஸ். மச்சியோட ஸ்பெஷாலிட்டியே மோப்ப சக்தி தான். இப்ப கூட பத்து வருஷத்துக்கு முந்தி, நூறு வருஷத்துக்கு முந்தி எவன் எவன் எந்த வீட்டுல குடியிருந்தான்னு என்னால கண்டுபிடிக்க முடியும்.
இப்படி ஒரு அற்புதமான சக்தியை வச்சுக்கிட்டு இவ்வளவு நாள் என்னை தவிக்க விட்டுட்டியே மச்சி.
ஐயோ பாஸ், இப்படி அபாண்டமா பழி போடுறீங்களே, நான் எங்க உங்களை தவிக்க விட்டேன்?
அது இல்ல மச்சி, நூறு வருஷத்துக்கு முன்னாடி இந்த வீட்டுல குடியிருந்தவனை உன்னால கண்டுபிடிக்க முடியும்னா இப்ப எங்க வீட்டுக்கு வந்து டூப்ளிகேட் மூசாவை கடத்திட்டு போனவனை உன்னால கண்டுபிடிக்க முடியும்ல?
ஆமா பாஸ், என்ன மன்னிச்சிருங்க பாஸ்.
மன்னிக்கிறதுக்கெல்லாம் டைம் இல்ல. உடனே எப்படியாவது டூப்ளிகேட் மூசா இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சிரு. மத்தத நான் பாத்துக்கிறேன்.
ஓகே பாஸ், ஆனா என்ன பத்தி நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு காரணமா இருந்த இந்த சுடுகாட்டு சாப்பாட்டுக்கு ரொம்ப நன்றி. நான் வரேன் பாஸ், பாய்.
அரசே, இந்த முறையும் மூசா தப்பித்து விட்டான் அரசே.
அரசே,
இப்படி வெறுமனை நின்று கொண்டிருந்தால் என்ன அர்த்தம்?
எனக்கும் ஒன்றும் புரியவில்லை. அதனால் தான் எழுந்து நிற்கின்றேன். அப்பா,
அரசே, பூதங்களாக நம்மை விட அதிக சக்தி வாய்ந்தவை அந்த பஞ்சபூதங்கள். அவைகளாலேயே அந்த மூசாவை அழிக்க முடியவில்லை என்றால் அந்த மூசா மிகவும் சக்தி வாய்ந்தவன் தான். இந்த நிலைமை நீடித்தால் எங்கே அந்த மூசா பூத உலகத்திற்கு அரசனாகி விடுவானோ என்று நான் நஞ்சுகிறேன் அரசே.
முளையிலேயே கிள்ள முடியவில்லையே, முளைத்து விட்டால் நம் கதி என்ன ஆவது?
அவன் பூத சத்தத்தையே பூ என்று ஊதிவிட்டான். அரசே, இனி அவனை பூலோகத்தில் வைக்க கூடாது. அவனை இங்கே கொண்டு வந்து
கொண்டு வந்து இங்கே பட்டாபிஷேகம் பண்ணி வைக்கலாம் என்று சொல்லுகிறாயா?
இல்லை இல்லை, அப்படி கூறவில்லை.
நீ ஒன்றும் சொல்ல வேண்டாம். டேய் பூதகுருவே,
ஏ பூதகுருவா, போச்சு, எல்லாமே போச்சு. நான் சொன்னது பழிக்கலேன்னு ஆனது சுத்தமா மரியாதையே போச்சே.
என்னடா மொனகல்?
ஒன்றுமில்லை அரசே, தாங்கள் கூறுங்கள்.
உனக்கு நான் தரும் கடைசி வாய்ப்பு. இந்த முறை நீ சொல்வதில் அந்த மூசா அழியவில்லை என்றால் உன்னை குட்டியாக்கி பெட்டிக்குள் அடைத்து பூலோகத்தில் போட்டு விடுவேன்.
அரசே, அவசரப்பட்டு அப்படி ஏதும் செய்து விடாதீர்கள் அரசே. தொடர்ந்து யோசித்து யோசித்து மூளையில் ஒரு தேய்மானம் இப்படி ஆகிவிட்டது.
யோ, என்னையா காது குத்துற? யோசிக்க யோசிக்க தயாரத்துக்கு இது என்ன இரும்பா? உன்னால முடிஞ்சா செய், இல்ல பதவியை விட்டுட்டு போ. உன் இடத்துல நான் இருந்துகிட்டு இந்த பூதலோகத்தை முன்னுக்கு கொண்டு வருவேன் ஐயா.
ஏன் கொஞ்ச நஞ்சம் இருக்கிற பூதகுலத்தையும் அழிக்கலாம்னு பாக்குறையா? அரசே, பூதகுரு பதவிக்கு அடுத்து தகுதியான ஆள் நான் தான்.
டேய் நிறுத்துக்கடா. எரியற வீட்டுல பிடுங்கினது ஆதாயம்னு ஆளாளுக்கு பதவிக்கு போட்டி போடுறீங்களா? இந்த ஆள் சொல்ற ஆலோசனையில மூசாவுக்கு ஏதாவது ஆகல உங்க அத்தனை பேர் பதவிக்கு வேட்டு வச்சிருவேன். யோ, ஏதாவது சொல்லி தொலையா.
யோசித்து சொல்லும் போதே எதுவும் உருப்பட மாட்டேங்குது. இதில் எதையாவது சொல்லுங்கள் என்றால் எப்படி அரசே?
அதெல்லாம் எனக்கு தெரியாது. நீ சொல்றதெல்லாம் அவன் அழியணும், இல்லைன்னா உன் அழிவு நிச்சயம்.
அரசே, ஆனது ஆயிப்போச்சு. பஞ்சபூதத்துல கடைசியா இருக்கிற நீரையும் பயன்படுத்தி பார்க்கலாமே.
நாலு பஞ்சபூதங்களாலே அவன் அழிக்க முடியவில்லை. இப்ப தண்ணியா தண்ணியில விட்டா நீந்தி வந்துடுவான் ஐயா.
அது
பூதகுரு, எதையாவது சொல்லணும்னே சொல்றியா? நீ சொல்றதை செயல்படுத்த அரசர் என்ன அறிவில்லாதவரா?
அறிவில்லாதவரா? அரசே, சந்தடி சாக்கள் தங்களை அறிவில்லாதவர் என்று சொல்லுகிறார் இவர்.
ஐயோ, நான் அந்த அர்த்தத்தை சொல்லவில்லை.
பின் எந்த அர்த்தத்தில் சொல்லி?
பூதகுரு வேணுமென்றே சொல்லிட்டு இருக்காரு.
மடபூதங்களை நிறுத்தி தொலைங்கடா. யோ, ஏதாவது உருப்படியா சொல்லியா. நீ தண்ணியில அழிக்கலாம்னு சொன்னதை கேட்டு எனக்கே சிரிப்பு வந்துருச்சியா.
அரசே, எனக்கு என்னமோ என் மனசுக்குள்ள இது ஒரு நல்ல யோசனையா தெரியுது.
தண்ணியா இருந்தா தானே அவன் நீந்தி வருவான். பனிக்கட்டியாக்கி அவனை மொத்தமா மூடி ஜீவ சமாதியாக்கி அழிக்க சொல்லுங்க. பனிக்கட்டி கரையிறதுக்குள்ள அவன் அழியலைன்னா என்ன நீங்க அழிக்க வேண்டாம், நானே அழிஞ்சு போயிருவேன்.
சரி, கண்ணீரும் கம்பளையுமா நம்ம பூதகுரு சொல்றதுனால பஞ்சபூதங்கள்ல ஒரு பூதத்தை நம்ம அவமானப்படுத்திட்டோங்கிற அவப்பேர் வரக்கூடாதுங்கிறதுனால கடைசி முயற்சியா மூசாவை அழிக்க நாம நீரை பயன்படுத்துவோம்.